அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிக்குள்ள போகலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கடகம் ராசிக்காரங்க பல பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருக்காங்க. கெம்பீரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணைன்னு வாழக்கூடியவங்களா இருக்காங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடிப்போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களைக் கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல. ஏன்னா எங்க வாழ்க்கையில அத்தனை பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனைகளை தாங்கிக்கிட்ட வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது. கடகம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான நிலையெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறையப் போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையப் போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழப் போறீங்க. உங்கள வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. தாய்மாமன் வழி உறவுகளின் மூலம் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கப் போகும். நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க 2026ல நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இந்த பதிவு நிச்சயமா உதவும். இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்களுக்கு இந்த பதிவு ஒரு நல்ல அறிகுறியா இருக்கும். இந்த கணிப்புகளும் பலன்களும் ஒருவரோட வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்க வேண்டும். கடவுளின் ஆசீர்வாதம், நல்ல நேரம், அதிர்வழிகள் மூலமா ஒரு மனிதனை அடையுங்க. ஒரு மனிதன் இருக்கும் இடம், பேசும் இடம், பார்க்கும் இடம் அனைத்தும் நல்லதா மாறும்.
கடகம் ராசிக்காரங்க பல கனவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க வேலை மற்றும் தொழில் ரீதியா முன்னேற்றம் இல்லாம தவிக்கிறாங்க. குரு உச்சம் பெறக்கூடிய ராசி இது. 12 வருடங்களுக்கு ஒரு முறை எல்லா விதமான முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்க போகுது. கடகம் ராசிக்காரர்களோட சிந்தனைகள் தெளிவா இருக்கும். ஆனா சில நபர்கள் அதை கெடுக்கறதற்கு வருவாங்க. மற்றவர்கள் பேச்சை கேட்கதில கவனம் தேவை. குடும்பங்களில உள்ள உறவுகளில மற்றவர்கள் பேச்சில தெளிவு தேவை. வேலை மற்றும் இடமாற்றம் சார்ந்த முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். திருமணத் தடைகள் நீங்கி திருமணம் நடக்க வாய்ப்பிருக்கு. நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவான் வழிபாடு யோகத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். அஷ்டம சனியால கடகம் ராசிக்காரர்கள் நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. வேலையில பிடிக்காத சூழ்நிலைகளும் குறைவான சம்பளமும் காரணமா பிரச்சனைகள் இருக்கு. சொந்தக்காரர்கள் இல்லாத பொல்லாத விஷயங்களை பேசுவாங்க. திடீர் பயணங்கள் அமையும். வீடு சம்பந்தமான விஷயங்களில கவனமா இருக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் கிரகநிலைகள் கலவையான பலன்களை கொடுக்கும். 70% நல்லது நடந்தாலும் 30% கவனமா இருக்க வேண்டும். ஜூன் மாதத்துக்கு பிறகு வேலை மற்றும் இடமாற்றம் ரீதியா நிறைய மாற்றங்கள் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு முக்கியம். வெளிநாடு வேலை மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு யோகமான காலமா இந்த காலம் இருக்கு. பெற்றோர்களோட உடல் நலத்தில கவனம் தேவை. பணம் சார்ந்த விஷயங்களில முதலீடு செய்வதற்கு முன் சுய ஜாதகத்தை பரிசீலனை செய்ய வேண்டும். கேது இருப்பதால யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அமைதியை கடைபிடிக்க வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்கு. குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தா உடனடியா சரி செய்ய வேண்டும். வருடத்தோட ஆரம்பத்துல செலவுகள் இருக்கும். வாங்கின கடனை திருப்பி அடைப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். வீடு, மனை, வாகனம் வாங்குவதற்கான நேரமும் இருக்கு. பழைய வாகனத்தை வாங்கும்போது யோசிச்சு வாங்கவும். சொந்த பந்தங்களிடம் பேசும்போது கவனமா இருக்க வேண்டும். உங்க வருமானத்தை யாரிடமும் சொல்லாதீங்க. குடும்ப விவகாரங்களை வெளியே சொல்லக்கூடாது. குடும்பத்தில் நடக்கக்கூடிய முன்னேற்றத்துக்கான முயற்சிகளைப் பத்தி வெளியே கூற வேண்டாம். உங்க அவுட்புட் மட்டுமே மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும். பிரபஞ்சத்தோட நீதி என்னவென்றால், ஒரு மனிதன் நல்லதை செய்தா சக மனிதன் அந்த நல்லதை அடைய வேண்டும்னு நினைக்கிறானா என்பதுதான். போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகிவிட்டன. குடும்பத்துக்குள்ளேயே ஒருவர் நல்லா இருப்பது பிடிக்காத காலகட்டமா மாறிவிட்டது. கடகம் ராசியில உள்ள ஆண்களும் பெண்களும் கவனமா இருக்க வேண்டும். எதை வெளியே கூற வேண்டுமோ அதை மட்டும்தான் கூற வேண்டும். பேசக்கூடிய பேச்சில கட்டுப்பாடுகள் தேவை. உங்க மீது அதிக பார்வைப்படாத மாதிரி பார்த்துக்கோங்க.
கடகம் ராசிக்காரர்களே, 2026 கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்லபடியா அமையும். ஏற்றங்களும் இரக்கங்களும் பயப்பட வேண்டாம். கிரகங்களுடைய பலன்களை தாண்டி ஒரு மனிதனா நாம எல்லாம் நல்லது நடக்கணும்னு நம்பிக்கையோட வாழணும். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் இருக்கும். நம்பிக்கையோட வாழ்ந்தா நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களுக்கு மனிதர்கள் துணை இல்லைனாலும் இறைவனும் பிரபஞ்சமும் உங்க பின்னாடி நிச்சயமா நிக்கும். எதிர்காலத்தை நினைச்சு பயப்பட தேவையில்ல. நெகட்டிவா சொல்றத கேட்காதீங்க, நெகட்டிவா பாக்காதீங்க, நெகட்டிவா பேசாதீங்க. நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லதுதான் வந்து சேரும். நீங்க என்ன தேடுறீங்களோ அதுதான் கிடைக்கும். கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமா இருக்கலாம், தடைகள் வரலாம், தாமதங்கள் வரலாம், நடுவுல கஷ்டங்கள் சிரமங்கள் வரலாம். அதை தாண்டி கிடைக்கிறது தாங்க நல்லது. அதுதாங்க விலை மதிப்பு உள்ளது. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க குடும்பத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவர்களாவும் கற்பனை திறன் மிக்கவர்களாவும் இருக்காங்க. பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களா இவங்க இருக்காங்க. கலைத்துறையில சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருக்காங்க. கடகம் ராசிக்கு குருவின் அதிசார உற்றம் டிசம்பர் மாதம் வரை இருப்பதால தலையெழுத்தே மாறக்கூடிய யோகம் உண்டாகப் போகுது. குரு ஜாதகத்துல உள்ள தோஷங்களை நீக்குவாரு. கடகம் ராசிக்கு இது நாள் வரை 12இல் குரு இருந்ததால ஏற்பட்ட தடைகள் இனி நீங்கும். குரு பகவான் கடகம் ராசிக்கு 6ஆம் மற்றும் 9ஆம் வீட்டோட அதிபதி. 6ஆம் வீடு நோய், எதிரி, கடன், வம்பு, வழக்கு போன்றவற்றை குறிக்குது. 9ஆம் வீடு தந்தை, ஆன்மீகம், அதிர்ஷ்டம் போன்றவற்றை குறிக்குது. குரு கடகம் ராசிக்கு வருவதால கடகம் ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம், உடல் ஆரோக்கியம், அந்தஸ்து உயரும். டிசம்பர் 6க்குள்ள எதை எடுத்தாலும் வெற்றிதாங்க. இதுக்கு முன் கடன், பகை, வம்பு, வழக்கு, வேலையில்லாமை போன்ற பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு இனி நல்ல மாற்றங்கள் ஏற்படும். திருமணத் தடைகள் நீங்கும். சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்துல இருந்ததால கடகம் ராசிக்காரர்களுக்கு வேலை, திருமணம், படிப்பு போன்ற விஷயங்களில தடைகள் ஏற்பட்டன. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளும் இருந்தன. ஆனா குருவோட பார்வையால இந்த தடைகள் நீங்க போகுது. எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்கப் போகுது. பெருங்கொண்ட பணம் வீட்டுக்கு வரப்போகுது. உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது. மருத்துவ செலவுகள் குறையப் போகுது. வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள், பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. கடன், பகை, வம்பு, வழக்கு போன்ற பிரச்சனைகள் நீங்கும்.
திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஆசிரியர், உணவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கமிஷன் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல மாற்றம் வரும். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தான் செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. கடகம் ராசிக்கார பெண்கள் ருத்ராட்சம் அணியலாம். ஒரு முக ருத்ராட்சம், இரண்டு முக ருத்ராட்சம், 5 ருத்ராட்சம், 5 முக ருத்ராட்சம் அணிவது நல்லது. மாதவிடாய் நாட்கள்ல ருத்ராட்சத்தை கழற்றி வைக்கலாம். சந்திரன், சூரியன், சனி நல்ல நிலையில இருந்தா அரசு துறையில வேலை கிடைக்கும். கல்வி, மருத்துவம், பராமரிப்பு, ஹோட்டல், பத்திரிகை, ஊடகம், கலை, பால் சார்ந்த வேலைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். ஹோட்டல், உணவகம், பயணம், பால் பொருள், நீர், நிலம் சார்ந்த வியாபாரம் லாபம் கொடுக்கும். 30 வயசுக்கு மேல பணக்கஷ்டம் குறைய ஆரம்பிக்கும். மிதுனம், கன்னி, மகரம், மீனம் ராசிகள் உங்களுக்கு நட்பு தரக்கூடிய ராசிகள். சிம்மம், துலாம், மேஷம் ராசிகள் கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். யார் மீதும் நம்பிக்கை வைக்காம உங்க மீது நீங்க நம்பிக்கை வையுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாது. கடகம் ராசிக்காரர்களே, நீங்க மனபலத்தை வளர்த்து கொள்ளணும். முடியாதுன்னு எண்ணம் இருக்கவே கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி வைக்கக் கூடாது. உணர்ச்சி வசப்படும்போது முடிவெடுக்கக் கூடாது. பிடிவாரத்தை குறைத்துக் கொள்ளணும். அன்பு, பாசம், குடும்ப பாசம், உதவக்கூடிய குணம் ஆகியவற்றை மாற்றக்கூடாது. ஏற்ற இரக்கம் நிறைந்த வாழ்க்கை கடகம் ராசியோட தலைவிதி. கடைசி காலத்துல வெற்றி, அமைதி, சொத்து, பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். சிவபெருமான் மற்றும் அம்பாளோட அருள் கடகம் ராசிக்கு பெரிய கேடயமா இருக்கு.
பார்வதி அம்மன் சிவபெருமானோட குணநலன்களுக்கு ஒத்து போனவர்கள் கடகம் ராசிக்காரங்க. வெள்ளி நாணயம், சந்திர பகவானோட எந்திரம், ருத்ராட்சம் ஆகியவற்றை பாக்கெட்ல வச்சுக்கோங்க. ஓம் சாம் சோமாய நம, ஓம் நமச்சிவாய மந்திரத்தை தினமும் சொல்லுங்க. கண் விழித்ததும் சிவபெருமான் சந்திரனோடு இருக்கக்கூடிய படத்தை நீங்க பாருங்க. அப்படி பார்க்கறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல காரியங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்கும். நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயல செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளைக் கண்டு மட்டும் பயந்தா போதும். வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும்னு தாங்க படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய தியாகம் பண்றது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க மற்றவர்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பளிச்சு அவர்களுக்காக விட்டு கொடுத்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால சுயநலம் இருக்க முடியறதில்ல. இதனால மற்றவர்கள் இவங்கள சுரண்டி விடுறாங்க. நவகிரகங்களில அதிக மதிப்பு கொண்ட குரு பகவான் கடகம் ராசிக்கு வரப்போறாரு. இது அதிர்ஷ்டமான காலமா நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களுக்கு இருக்க போகுது. உங்கள வெறுத்தவங்க முன்பு உயர்வா நீங்க வாழ போறீங்க. உங்கள ஒதுக்கினவங்க வயிற்றெறியும் அளவுக்கு வாய்ப்புகள் வாசப்படியில நிக்க போகுது. கடகம் ராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க, பாசத்துக்காக வாழக்கூடியவங்க. ஆனா இவங்க யாரையும் புரிந்து கொள்வதில்லை. இவங்க கற்பனையிலேயே வாழ்றாங்க. மற்றவர்களை காப்பாற்ற இவங்க நினைக்கிறாங்க. ஆனா இவங்களுக்காக யாருமே நிக்கிறது இல்லை. கடகம் ராசியினரோட மனநிலை இனி வரக்கூடிய காலங்கள் நல்லவர்கள், கெட்டவர்கள், சாதகமான விஷயங்கள், குருவோட பார்வை, தடைகள், கதவுகள் திறக்கப் போவது, பலன்கள் ஆண்களுக்கு, பெண்களுக்கு, மாணவர்களுக்கு, வெளிநாட்டில இருப்பவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு, காதல், உறவு, குடும்பம் என அனைத்தையும் பத்தி விரிவா நாம பார்க்க போறோம் இந்த வீடியோ பதிவுல.
கடகம் ராசியினரோட அழுகை முடிவுக்கு வரப்போகுது. அதிர்ஷ்டம் கதவை உடைச்சு வரப்போகுது. கடகம் ராசிக்காரர்கள் கண்ணால் கண்ட கஷ்டங்களுக்கு அளவே இல்ல. கூட இருந்தவங்களே இவங்கள புரிந்து கொள்ளல. பாசத்தினால காயம் அடைஞ்சது அதிகம். பல இரவுகள் அழுதிருக்காங்க நம்மளோட கடகம் ராசிக்காரங்க. கஷ்டங்கள உள்ளுக்குள்ளேயே வச்சிருந்தாங்க. மற்றவர்கள காப்பாத்தினாங்க. ஆனா இவங்கள காப்பாத்த யாருமே வரல. கடகம் ராசிக்காரா அழுதா அந்த அழுகைக்கே பலன் உண்டு. அவங்க நொறுங்கினாலும் கதை முடியறதில்ல. எதிரிகள் அவங்க நன்றா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாலும், கடகம் ராசி கஷ்டப்பட்டாலும் கண்ணீர் வடித்தாலும் கடைசியில வெற்றி அவங்களுக்கே. ஏன்னா கடவுள் நம்மளோட கடகம் ராசிக்காரங்களோட பக்கம் இருக்காரு. கடகம் ராசிக்காரர்களுக்கு மென்மையான இதயம் இருக்கு. இவங்க மற்றவர்களோட கண்ணீரை துடைக்கன்னு நினைப்பாங்க. அவங்கள ஒரு வார்த்தை சொன்னாலே உடைஞ்சு விடலாம். அவங்க பாசத்தையும் நேசத்தையும் கொடுத்தாங்க. ஆனா அவங்களுக்கு அதே அளவு யாருமே பாசத்தை கொடுக்கறதில்ல. புதன், சனி, செவ்வாய் கிரகங்களால கடகம் ராசிக்கு மன உளைச்சல், இழப்பு, நம்பிக்கை துரோகம், தாமதம், உடைஞ்ச உறவுகள் ஏற்பட்டுச்சு. இது கர்ம நிறைவு காலம். பிறருக்கு நன்மை செய்தவங்க துன்பம் அனுபவிக்கிறாங்க. ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. கடகம் ராசிக்கு குரு செல்வது அவங்க அழுதது வீண் போகல. அவங்க கொடுத்த பாசத்துக்கு இந்த பிரபஞ்சமே சாட்சி. கடகம் ராசியோட அதிர்ஷ்டம் ரீசெட் ஆகுது. உடைஞ்ச மனசு குணமாகுது. தொலைஞ்ச உறவுகள் திரும்ப வரப்போகுது. கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீருக்கு பதிலா சிரிப்பு வரக்கூடிய காலமா இருக்கு. கடகம் ராசிய சோதிக்கலாம், ஆனா தோற்கடிக்க முடியாது. பயம், குழப்பம், நம்பிக்கை துரோகம், உறவு வட்டம், பதட்டம் எல்லாமே குறைய போகுது. கண்ணீருக்கு முடிவு வரப்போகுது. நிம்மதி ஸ்டார்ட் ஆக போகுது. பணம் தங்கி சேமிப்பும் நிலை வரப்போகுது. சிலருக்கு எதிர்பாராத லாபம் வரப்போகுது. சிலருக்கு வேலையில நல்ல வளர்ச்சி வரப்போகுது. உறவுகள்ல மரியாதை திரும்ப வரப்போகுது. வெறுத்தவங்க எல்லாருமே தொலைவுல போக போறாங்க. நேசிக்கிறவங்க அருகில வரக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. வேலை மற்றும் தொழில்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்துல ஒற்றுமை ஏற்படும். வீட்டில சண்டை, சச்சரவு, மனக்கசப்பு, பேசாம இருந்த நிலை எல்லாமே கரையும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் குறையும். உடல் சக்தி அதிகரிக்கும். ஆண்களுக்கு வேலையில மதிப்பும் வருமானமும் நிலையா இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலமா உங்களுக்கு இருக்கு. பெண்களுக்கு மன உளைச்சல் குறையும். குடும்பத்தோட வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சிலருக்கு திருமணம், மறுமணம், குழந்தை யோகம் கைகூடி வரும். வீட்டில இருப்பவர்களுக்கு குடும்ப அமைதி, மன நிம்மதி கிடைக்கும்.
வேலை செய்பவர்களுக்கு பிடித்த இடமாற்றம், பதவி உயர்வு, சேலரியில உயர்வு கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய கஸ்டமர்ஸ் வருவாங்க. புதிய ஆர்டர் கிடைக்கும். பண வசதி, லாபத்துல உயர்வு நிலை ஏற்படும். கடகம் ராசி மாணவர்கள் அதிர்ஷ்டமான கவனம், நினைவு சக்தி, நல்ல ஆசிரியர்களோட அனுகிரகத்தை பெற போறாங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராவர்களுக்கு வெற்றி நிச்சயமா கிடைக்கும். முயற்சிக்கு குரு துணை வரப்போறாரு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடகம் ராசிக்காரர்கள் விரதம் இருக்கணும். மஞ்சள் நிற உடையை பயன்படுத்தணும். மஞ்சள் நிற பூ சூடிக்கோங்க. கடலை பருப்பு நெய்வேத்தியமா கொடுக்கணும். குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தீபம் ஏத்தி வழிபாடு செய்வது சிறப்பு. வீட்ல கற்கண்டு பிளஸ் பால் அபிஷேகம் குருவுக்கு கொடுப்பது நன்மை. காலையில 6 மணிக்கு ஓம் குருவே நமக மந்திரத்தை 108 முறை சொல்வதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் கரைஞ்சு போயிரும். உங்கள பத்தி யார் என்ன பேசினாலும் யாருக்கும் உங்கள நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்க அமைதிதான் உங்க பலம். உங்க உயர்வுதான் நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பதில். பழி வாங்குற அவசியமே கிடையாது. குரு வந்துட்டாரு. நீங்க வாழக்கூடிய வாழ்க்கையையே மத்தவங்களுக்கு வயிறு எரியிற அளவுக்கு சிறப்பா நீங்க வாழ போறீங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.